ச்சே, இந்த தண்ணி சவுண்ட் எங்க வருது? மோனிகா, மோட்டர் எதுனா ஆஃப் பண்ணலையா? போய் பாருமா, தண்ணி கொட்டுற சவுண்ட் கேக்குது. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுமா, தூங்க விடாம. ஐயோ, இவ்வளவு தண்ணி வீட்டுக்குள்ள எப்படி வந்துச்சு? மோனிகா, சீக்கிரம் எழுந்துரு.
அம்மா, ஒரு 2 நிமிஷம் தூங்க விடுமா.
ஏய் தூங்கு மூஞ்சி, எழுந்துரு. இந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பாரு.
என்னம்மா? இவ்வளவு தண்ணி எங்க இருந்துமா வந்துச்சு?
என்னது தண்ணி எப்படி வந்துச்சு என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும் மோனிகா?
அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
எனக்கு தான் பயமா இருக்கு மோனிகா.
அம்மா, நான் நினைக்கிறேன் அப்பா பாத்ரூம்ல டேப்ப திறந்து விட்டு பாருங்க. கொஞ்சம் சீக்கிரமா அவரை கூப்பிடுமா.
என்னங்க இங்க வாங்க.
அப்பா, அப்பா, இங்க சீக்கிரம் வாங்கப்பா.
அவருக்கு நம்ம என்னதான் கூப்பிட்டாலும் காது கேட்காது. என்ன பண்றது தெரியல மோனிகா.
அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
மோனிகா பயப்படாத மோனிகா, நானும் தானே உன் கூட இருக்கிறேன், ஏன் பயப்படுற?
இல்லம்மா, எனக்கு உடனே அப்பா கிட்ட போகணும், அப்பா போய் பார்க்கணும். எனக்கு பயமா இருக்கு.
சும்மா கத்தாத மோனிகா, சைலண்டா இரு மோனிகா. தண்ணி ரொம்ப ஆழமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம வேணா ஒண்ணு செக் பண்ணலாம், இது ஆழமா இருக்கா இல்லையான்ட்டு. அந்த ஏரோப்ளேன் எடு. பாத்தியா, இந்த தண்ணி ரொம்ப ஆழமே இல்ல. ஏரோப்ளேன் பாரு, மேலேயே இருக்கு. ஐயோ, ஏரோப்ளேன் உள்ள போயிடுச்சே.
ஐயோ அம்மா, ஐசக்குக்கு நான் புதுசா வாங்கி கொடுத்த ஏரோப்ளேன்.
ஐயோ சும்மா இருடி, அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன் அழுவான்டி. இரு, ஒண்ணு பண்ணலாம், நம்ம வேற எதுனா பொருள் போட்டு செக் பண்ணலாம்.
ஒண்ணு போட்டது பத்தாதா, இப்ப இன்னொன்னு போடுமா?
ஏய் இரு, இந்த வாட்டி நீ போடு சரியா? இந்தா இது போடு.
அம்மா, உண்மையா போடட்டுமா?
போடு, பாத்துக்கலாம்.
ஐயோ, என்னம்மா இது போட்ட உடனே உள்ள போயிடுச்சு.
ஐயோ சரி மோனிகா, நம்ம வேற எதுனா பொருள் போடலாம்.
ஏம்மா, இப்படி எல்லாத்தையும் தூக்கி போடுற போல இருக்கே.
சரி சரி மோனிகா, இந்த ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாப்போம்.
என்னம்மா பொருள் போட போற?
இரு, தேடி பாக்குறேன், என்ன கிடைக்குதோ அதை குடுக்குறேன். இந்தா இத போடு.
போடட்டுமா?
ஐயோ என்ன இது, தண்ணி நம்ம மேலேயே தெரிக்குதே.
அம்மா, என்னம்மா அதுவும் உள்ள போயிடுச்சு, இப்ப என்ன பண்றது?
மோனிகா, நீ ஏதுனா ஒரு பொருள் எடு மோனிகா, அது போட்டு பாப்போம்.
அம்மா அம்மா, இந்த தலைகாணி போடலாமா?
அந்த தலகணி போட்டா அதை மிதக்கும், அது மேல நடந்து போயிடலாம். சரி மோனிகா, போடு போடு. ஐயோ இதுவும் உள்ள போயிடுச்சே. மோனிகா, ஏதாவது யோசிய மோனிகா.
அம்மா, நான் என்னம்மா யோசிக்கிறது? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னால ஒண்ணுமே யோசிக்க முடியல.
எனக்கு வேற தண்ணி தாகம் எடுக்குது மோனிகா, அந்த தண்ணி எடுமா கொஞ்சம்.
ஐயோ அம்மா, இதுல தண்ணியே இல்லம்மா.
ஐயோ எனக்கு வேற ரொம்ப தாகமா இருக்கே.
எனக்கு வந்தாம்மா.
சரி வேற வழியே இல்ல, இந்த தண்ணியை தான் புடிக்கணும். மோனிகா, அந்த தண்ணியை புடிமா.
அம்மா, இந்த தண்ணிய குடிக்கலாம்ல?
குடிக்கலாம் குடிக்கலாம், புடிமா.
தண்ணி டேஸ்டா இருக்குமா?
குடுமா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு. சூப்பரா இருக்கு மோனிகா தண்ணி.
ஆமாமா.
மோனிகா, இப்ப என்னமா பண்றது? இங்க இருந்து எப்படின்னா போய் ஆகணுமே.
ஆமாமா. மம்மி, இது தண்ணி, இது ஐஸ் கட்டி ஆக்கிட்டானா நம்ம இது மேல ஏறி நடக்கலாமே.
ஆமா மோனிகா, ஐஸ் கட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம நடந்து போலாம். ஆனா எப்படி ஐஸ் கட்டி ஆக்குறது? மோனிகா, ஏதாவது யோசி மோனிகா. ஐடியா மோனிகா, நம்ம ஏசி ஆன் பண்ணோம்னா அது சில்னஸ் வந்து இது ஐஸ் கட்டி ஆக்கிடும்.
என்னம்மா?
மோனிகா, ஏசி போட்டாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஐஸ் கட்டி ஆயிடும். அப்புறம் ஜாலியா நம்ம நடந்து போலாம்ல.
ஆமாமா.
மோனிகா, ரொம்ப குளிருது மோனிகா.
ஆமாமா, தண்ணி ஃப்ரீஸ் ஆயிடுச்சான்னு பாப்போம்.
ஆ வா.
சரிம்மா, நான் அது கூலிங் ஆயிடுச்சான்னு செக் பண்றேன். அம்மா, கூலிங் ஆயிடுச்சுமா.
சரி சரி, போலாமா?
ஆ. அம்மா, பயங்கரமா குளிருதுமா.
வேற வழியே இல்ல மோனிகா, நம்ம இப்போ இதுல போய் தான் ஆகணும். எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஓடிடலாம். நான் 1 2 3ன்னு சொல்லுவேன், எல்லாம் ரெடியா ஓடிடணும், சரியா?
1 2 3.
அப்பா மோனிகா, எப்படியோ தப்பிச்சிட்டோம் மோனிகா.
ஆமாமா. அம்மா, அங்க பாருமா, தண்ணிலாம் சரியாயிடுச்சு.
ஐயோ.